அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழ் இலக்கணத்திற்கு தலைப்பு வாரியாக வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இந்த தலைப்பில் பார்த்திங்கன்னா பதினெட்டாவது தலைப்பாக தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை இந்த வாக்கியங்களை கண்டெழுதுதல் தான் இந்த தலைப்பு. இதிலிருந்து T N P S C தேர்வில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். பதினேழாவது தலைப்பாக பார்த்திங்கன்னா எவ்வகை வாக்கியம்னு பார்த்துருப்போம். அதுவும் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக நேர்கூற்றா, அயற்கூற்றா, செய்வினையா, செயப்பாட்டு வினையா அப்படிங்கிறது, தன்வினையா பிறவினையாங்கிறது தான் கேள்விகள். வாங்க, தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். இது வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது. இப்போ இதை நம்ம படுபட்டதெல்லாம் வந்தாவே செயப்பாட்டு வினைன்னு தெரியும். இது தோசை வைக்கப்பட்டது என்பது செயப்பாட்டு வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அந்த எழுவாய் வந்து அந்த வினையை தானே செஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தன்வினை. இதே வந்து அது மற்றவர்களுக்காக அது செய்ய வச்சா அது பிறவினைன்னு வரும். கயல்விழி காலையில் படித்தால், இதான் வந்து தன்வினை வாக்கியமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா பானை குயவனால் வனையப்பட்டது. அப்போ பானை குயவன் வரைந்தார்னா செய்வினையாக இருக்கும், இல்லைன்னா தன்வினையாக கூட வரும். இதே குயவனால் வனையப்பட்டது அப்படிங்கிறது செயப்பாட்டு வினை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அதாவது சிறுவன் பாடம் படித்தான் என்பது தன்வினை. இதே படிப்பித்தான் அப்படிங்கிறது பிறவினையாக வரும். எவ்வகை வாக்கியம்? அப்பா சொன்னார். இது வந்து என்ன வாக்கியம்? செய்வினை வாக்கியம். அப்பா சொன்னாருங்கிறது செய்வினை வாக்கியம் என்பது சரி. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. இது வாக்கிய அமைப்பினை என்னன்னு கேட்டிருக்காங்க. உரை படிக்கப்பட்டதுங்கிறதுனால இது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். அவன் திருந்தினான். இதே வந்து பார்த்திங்கன்னா அவன் திருத்தினான் அப்படின்னா இன்னொருத்தரை திருத்துவான், அப்போ அது பிறவினையாக இருக்கு. அவனே திருந்தினான்ங்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா தன்வினை தொடராகும். பந்து உருண்டது அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா பந்து தானாக உருள்னால இது தன்வினை தொடராகும். தன்வினை வாக்கியம் எது? நான் பொய் பேசேன், நீ நன்றாக படி, பொன்னி இன்னிசை பாட்டுவித்தால். இதில் செங்குட்டுவன் தங்கம் வாங்கினான் அப்படிங்கிறது தான் தன்வினை வாக்கியமாகும். போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். அப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினாருங்கிறது பார்த்தீங்கன்னா அயற்கூற்று வாக்கியமாகும். தமிழ் மா பாடத்தை முறையாக படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டளை வாக்கியமாகும்.
பொருந்தாதவற்றை கண்டறிக. அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர், கவிதா உரை படைத்தால் செய்வினை தொடர், கோவலன் கொலையுண்டான் செயப்பாட்டு வினை தொடர், தோசை வைக்கப்பட்டது செய்வினை தொடர் என்பது தவறு, அது வந்து செயப்பாட்டு வினையாகும். அப்துல் நேற்று வந்தான் இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வகை வாக்கியம்னா தன்வினை வாக்கியமாகும். இதே பாருங்க, அப்துல் நேற்று வருவித்தான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிறவினை தொடர் வாக்கியமாகும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், அப்போ அவர் கொண்டு வர வைக்கிறாரு, இது வந்து பார்த்திங்கன்னா பிறவினை வாக்கியமாகும். வீடு கட்டியாயிற்று, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிற்று இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயப்பாட்டு வினையில தான் வரும். வீடு கட்டியாயிற்று அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா செயப்பாட்டு வினையா வாக்கியமாகும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பதிவில் பதினெட்டாவது தலைப்பாக தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களில் என்னென்னங்கிறத பார்த்தோம். இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று தலைப்புகள் இருக்குது. அதை வந்து ஒரு மூன்று வீடியோ பார்த்தா நம்ம இலக்கணத்தையே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.